Hello friends, welcome to Myil kugan YouTube channel. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங் இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் கிளிக் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கப்புறம் நம்மளுடைய இண்டிகேட்டரை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம போடுற எல்லா வீடியோலையும் ரெகுலராக பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ப்ரீமியம் இண்டிகேட்ரு எப்படி டெய்லி மார்க்கெட்டில் யூஸ் ஆகுது, எப்படி நம்ம அதிலேருந்து லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இண்டிகேட்டரில் ஒரு 8 ஏற்கனவே எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன் நான். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக ஒரு முறை சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நம்ம இந்த 8 லைனை பற்றி சொல்லணும். இதில் ஒரு சின்ன, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த மெயின் 2 லைனு, கால் சைடு புட் சைடுங்கிற லைனு. இதுக்கு இந்த கால் சைடுங்கிற லைன் இடத்துல புட் சைடு, புட் சைடு இடத்துல கால் சைடு அப்படின்னு நேம் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா கன்ஃபியூஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நம்ம கால் சைடு அப்படிங்கிற லைனில் 5 மினிட்ஸ் கேண்டில் ஆனது கிராஸ் பண்ணி மேலே போகும்போது கண்டிப்பாக மார்க்கெட்டு கால் சைடு தான் போகுதுன்னு அர்த்தம். நம்ம பை பண்ணணுன்னா கால் சைடு பை பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி 5 மினிட்ஸ் கேண்டில் ஆனது நம்ம லைனை கால் சைடு அப்படிங்கிற லைனை கிராஸ் பண்ணி மேலே போயிட்டுனா அடுத்த 5 மினிட்ஸ் கேண்டில், அடுத்த 5 மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு நம்ம பை பண்ணணும். ப்ராப்பராக ஸ்டாப் லாஸ் போட்டு கண்டிப்பாக பை பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சேம் அதே புட் சைடும் அதே தான். நம்ம புட் சைடு லைனை மார்க்கெட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் ஆனது கிராஸ் பண்ணி கீழே போகும்போது மார்க்கெட்டு புட் சைடு மூவ்மெண்ட் ஆகும். நம்ம புட் சைடு பை பண்ணணும். ஓகேங்களா? அப்போ தான் கண்டிப்பாக நஷ்டம் இல்லாமல் லாபம் எடுக்க முடியும். இந்த 2 லைன் தான் மெயினான லைனு. அதுக்கப்புறம் அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே போகிறது பிரேக்கப்பு. இந்த பிரேக்கப் கிராஸ் ஆகும்போது டார்கெட் 1, டார்கெட் 2 அதுக்கு மேலேயும் போகும். ஓகேங்களா? சேம் அதே தான் கீழேயும் கொடுத்துருக்கேன். பிரேக் டவுனு, டார்கெட் 1, டார்கெட் 2. ஓகேங்களா?
இன்னைக்கு மார்க்கெட்டோட நிஃப்டி சார்ட்டை தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் ட்ரேடிங் வியூவில். இது இல்லாமல் நம்ம இண்டிகேட்டரை எப்படி யூஸ் பண்ணணும் ட்ரேடிங் வியூவில் அப்படின்னு புதுசாக பார்க்குறவங்க இதுக்கு முன்னாடி நேற்று போட்ட வீடியோ இதில் சொல்லியிருக்கிறேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த இண்டிகேட்டர் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இன்னும் நம்ம ப்ரீமியம் இண்டிகேட்டரை வாங்காதவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம இண்டிகேட்டரை யூஸ் பண்ணி டெய்லி லாபத்தோட மார்க்கெட்டில் சஸ்டெயினாக நஷ்டம் இல்லாமல் லாபத்தோட பயனடைங்க. வாங்க அந்த நிஃப்டி சார்ட்டு என்னென்னு பார்ப்போம். நிஃப்டி சார்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கால் சைடு அப்படிங்கிற லைனில் பாருங்கள், ஜூம் பண்ணிக்கிறேன். இந்த கால் சைடு லைன் இருக்குங்க இல்லையா, அந்த கேண்டில் இங்கே தான் நம்ம மார்க்கெட்டை வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி லைன் கிராஸ் ஆகி மேலே போகும்போது நம்ம அதுக்கு அடுத்த கேண்டில், அடுத்த கேண்டில், அதுக்கு அடுத்த கேண்டில் நம்ம பை பண்ணலாம். ஓகேங்களா? கால் சைடு பை பண்ணலாம். இதுதான். ஏன்னா சப்போஸ் இப்போ லேட்டாகி மார்க்கெட்டை வாட்ச் பண்ணுறவங்க திடீர்னு பார்த்தோன்னே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் இந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, லைன் போடுறேன் இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், மார்க்கெட் கீழே இறங்குற மாதிரி தெரியும். பார்த்தீங்களா? இங்கே வரைக்கும் வந்திருக்கு, நம்ம லைனுக்கு கீழே வரல, திருப்பி சடன்லியாக ரிவர்ஸ் ஆகி மேலே போயிடுச்சு. இதுதான். இதில் தான் நம்ம நிறையா பேர் நம்மளுடைய ஆப்போசிட்டாக மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னு நினச்சி B side put side buy பண்ணுறோம். திருப்பி கொஞ்ச நேரத்துலேயே சடன்லியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க செகண்ட்லேயே சடன்லியாக மேலே போயிடுது. ஓகேங்களா? இதுதான் இந்த மார்க்கெட்டோட ட்ரெண்டிங்கு. இது ரொம்ப முக்கியம். கால் சைடாக புட் சைடாக இல்லை சைடு வைஸாக போகுதா அப்படிங்கிறது அதை கண்டிப்பாக நம்ம இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம கால் சைடு அந்த லைனை கிராஸ் பண்ணி அதுலேருந்து கிட்டத்தட்ட மார்க்கெட்டு ஒரு 80 பாயிண்ட் வரைக்கும் கால் சைடு மூவ் ஆகிடுக்கு. பார்த்தீங்களா? 80 பாயிண்ட்டுங்கிறது நம்மளோட ப்ரீமியம் அட்லீஸ்ட் ஒரு 40, ஒரு 100இல் வாங்கியிருந்தீங்கன்னா 140 ஆயிருக்கும். ஓகேங்களா? சேம் அதே தான் பேங்க் நிஃப்டி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பேங்க் நிஃப்டியும் இன்றைக்கி கால் சைடு தான் மூவ் ஆகிருக்கு. பாருங்கள் இந்த இடம் இல்லை, அடுத்த கேண்டில் பை பண்ணியிருந்தேன்னா கிட்டத்தட்ட பேங்க் நிஃப்டி ஒரு பேங்க் நிஃப்டி நம்ம கால் சைடு லைன்லேருந்து ஒரு 300 பாயிண்ட்டு கால் சைடு மூவ் இருக்கு இல்லைங்களா? 300 பாயிண்ட்டுங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட நம்ம ப்ரீமியம், அதாவது ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா 300 பாயிண்ட் நம்ம மார்க்கெட்டில் ஏறும்போது 150 350 இது ஆயிருக்கும். ஓகேங்களா? சேம் அதே தான் சென்செக்ஸ் காட்டுறேன் மார்க்கெட்டில் எப்படி இன்றைக்கி மூவ்மெண்ட் ஆகிருக்குன்ட்டு. அதே தான் பாருங்கள், இந்த கால் சைடு அப்படிங்கிற இருக்குங்களா, இதுதான் முக்கியமானது. இந்த கேண்டில் தான் நமக்கு முக்கியமான கேண்டில். எப்போ பை பண்ணுங்கிறது காட்டுறது இந்த கேண்டில் தான். 5 minutes candle. Bank Nifty கிட்டத்தட்ட அப் சைடு கால் சைடு நமக்கு ஒரு 400 பாயிண்ட்டுக்கு மேலேயே, சாரி சென்செக்ஸு 400 பாயிண்ட்டுக்கு மேலேயே இன்றைக்கி கொடுத்துருக்கு. ஓகேங்களா? 400 பாயிண்ட்டுங்கிறது ப்ரீமியம் 200 ரூபாய் ஏறும். நீங்கள் 200 அடுத்த மணியில் சிஇ 200ன்னு வாங்கியிருந்தீங்கன்னா அது 400 ஆயிருக்கும். ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேம் அதே தான் ஃபேனக்ஸுங்கிறதும் காட்டுறேன் எக்ஸாம்பிளுக்கு. ஒரு நிமிஷம். ஏன் நான் எல்லா ஒரு இதை மட்டும் சொல்லாமல் எல்லா இதுலேயும் காட்டுறேன்னா, நம்ம இண்டிகேட்டர் வந்து இண்டெக்ஸில் எல்லாத்துலேயுமே ஒர்க் ஆகுது, ப்ராப்பராக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறக்காக தான் நான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4 இது எடுத்து காட்டுறேன். அதான் இதே same Fin Nifty, mid cap எல்லாத்துலேயும் இதே சேம் தான். ஓகேங்களா? ஏன்னா மேக்ஸிமம் எல்லோரும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் சென்செக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து இருக்குது. இதனால தான் நான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? அதே ஃபேனாக்ஸும் கிட்டத்தட்ட 500 பாயிண்ட்டுக்கு மேலே இன்றைக்கி அப்சைடில் மூவ்மெண்ட் ஆகிருக்கு கால் ஆப்ஷனில். இதில் என்னென்னா உங்களுக்கு இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி நம்மளோட அந்த இது டிஸ்டர்ப் ஆகும்னா, இந்த இருக்குங்க இல்லையா, இதில் ரெட் கலர் கேண்டி வந்துருக்கு இல்லையா, இதுலேருந்து மார்க்கெட் கீழே இறங்குது. ஓகேங்களா?
கீழே இறங்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம மைண்டு கீழே ஒரு இந்த 5 மினிட்ஸ் மார்க்கெட்டு டவுனில் தான் போயிடுக்கும். அப்போ நம்ம புட் சைடு ரிவர்ஸில் ஆகி போகுது அப்படின்ட்டு பி சைடு பை பண்ண ஆரம்பிப்போம். ஓகேங்களா? 5 மினிட்ஸு கிட்டத்தட்ட 15-20 மினிட்ஸ் வரைக்கும் பி சைடு மூவ் ஆகிருக்கு அது இது வரைக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சடன்லியாக ரிவர்ஸில் ஆகி பழையபடி கால் சைடு போயிடுச்சு. இது நமக்கு தெரியாது. தெரியாதவங்க தான் சும்மா எதுவுமே சடன்லியாக உள்ளே வரவங்க, பிகினர்ஸ் எல்லாமே ஒரு நாலேஜ் இல்லாமல் கண்டிப்பாக இதில் வரக்கூடாது. அதனால தான் நம்மளோட ப்ரீமியம் இண்டிகேட்டரை யூஸ் பண்ணி அட்லீஸ்ட் நீங்கள் எதில் நிஃப்டிலேயோ பேங்க் நிஃப்டிலேயோ இல்லை சென்செக்ஸ்லேயோ இல்லை ஃபின் நிஃப்டி மிட் கேப்பு எதில் இருந்தாலும் நீங்கள் ஒரு தைரியமாக ஒரு லாட்டு மினிமம் ஒரு லாட்டு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக அதே மாதிரி ப்ராப்பராக ஸ்டாப் லாஸும் போட்டுக்கோங்க. சப்போஸ் இப்போ நிஃப்டியில் இப்போ வந்து குவான்டிட்டி 60 ஆயிடுச்சு. ஓகே, அடுத்த மணி 100 ரூபா போகுது அப்படின்னா 6000 ரூபாய் நீங்கள் ஒரு லாட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அதே 40 பாயிண்ட் இன்றைக்கி 80 பாயிண்ட் போயிருக்கு நிஃப்டியில். அதே நீங்கள் 40 பாயிண்ட்லேயே 40 பாயிண்ட் ஏறும்போது நீங்கள் எக்ஸிட்டாக வெளியே வந்தீங்கன்னா ஒரு 100ங்கிறது 120 ஆயிருக்கும். 20 பாயிண்ட் ஏறி இருக்கும். ஓகேங்களா? 20 பாயிண்ட்டுங்கில் உங்களுக்கு ஒரு 1200 ரூபா தாராளமாக கிடைக்கும். ஓகேங்களா? அது பிகினர்ஸுக்கு ஒரு பெரிய விஷயந்தான். அதுக்காக தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரீ டெலிகிராம் சேனல் இருக்குது. அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரீயாக. அதுலேயும் நான் டெய்லி மார்க்கெட்டோட அப்டேட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்மளோட வீடியோ டெய்லி மறக்காமல் பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு சூப்பரான இண்டிகேட்டர் இருக்குது, இதை யூஸ் பண்ணி லாபம் அடையலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் நீங்களாக எது யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் எந்த இண்டிகேட்டரோ ஏதோ மார்க்கெட்டை பற்றி எந்த நாலேஜும் இல்லாமல் நீங்கள் ஏதோ உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஒரு நாள் கை கொடுக்கும், டெய்லி கை கொடுக்காது. ஓகேங்களா? ப்ராப்பராக மார்க்கெட்டோட பிஸ்னஸாக நம்ம எடுத்துக்கிட்டு டெய்லி மினிமம் நமக்கு ஒரு 1000 2000 போதும் அப்படின்னு நினச்சி இருந்தால் தான் மார்க்கெட்டில் சஸ்டனாக இருக்க முடியும். ஓகேங்களா? இல்லைன்னா நீங்கள் 2 நாள் 10,000 ரூபா சம்பாரித்தாலும் ஒரே நாள் நீங்கள் பாட்டுக்கு மார்க்கெட்டை மேலே போகுது அப்படின்ட்டு சீலை பை பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே புட் சைடில் போயிடும்.
சடன்லியாக பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 50 பாயிண்ட்டு 100 பாயிண்ட்லாம் அசால்ட்டாக இறங்கும். ஓகேங்களா? இதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இண்டிகேட்ரு கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக பேக் டெஸ்ட் பண்ணி சும்மா ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளில் இதை உருவாக்கலை கோடிங்கி. ஓகேங்களா? இதில் அந்த மேத்தமெட்டிக்ஸ் பேக் டெஸ்ட்டு எல்லாம் கலந்து உருவானது. நீங்கள் தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஏதோ டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த இண்டிகேட்டர் தேவைன்னு நினைக்கிறவங்க விருப்பமுள்ளவர்கள் மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.